நம்ம இந்தியால ஊருக்கு ஊர் ஒரு கோயில் இருந்தாலும் அதுல ஒரு 10 பழமையான ஆச்சரியமான கோயில்களை வரிசையா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இதை உங்க அம்மா அப்பா இல்ல உறவினர்களுக்கு அனுப்புங்க. உங்களை விட இந்த வீடியோ அவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அப்படியே கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையுமே அழுத்தி வச்சுக்கோங்க. முடிஞ்சா அதையும் தள்ளி ஹைப் பண்ற ஒரு ஆப்ஷன் இருக்குதான், அதையுமே கொடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நிதானமா வீடியோக்குள்ள போயிடலாமா? Welcome to mystery of Tamil. 10வது இடத்துல நம்ம பார்க்க போறது மார்த்தாண்டா சூரிய கோவில். இந்த கோவில் எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல இருக்கிற அனந்தநாக் பகுதியில தான் இருக்கு. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 800 வருஷம் பழமையானது. இந்த கோவிலை பத்தி சொல்லணும்னா காஷ்மீர் ஆண்ட மன்னரான சிக்கந்தர் ஷா என்ற மன்னர் வந்து இந்த கோயிலை இடிக்கிறதுக்காக பிளான் பண்ணாரா. ஆனா அந்த கோவில் எவ்வளவு வலிமையானது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கோயிலை இடிச்சு முடிக்க கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சா. நெருப்ப வச்சு கொளுத்தி அதை அழிக்க முயற்சி பண்ணாங்களா, ஆனா அந்த கோவிலுக்கு எதுவுமே ஆகலையா. இப்ப அந்த கோவில் கொஞ்சம் இடிபாடுகளோட இருந்தாலும் இன்னமும் அங்க இருக்கிற தூண்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்குதான். அது இன்னமும் பல ஆச்சரியங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இது எப்படிடா இன்னும் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு. 9வது இடத்துல நம்ம பார்க்க போறது தஷந்த் யோகினி டெம்பிள். இந்த கோவில் வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கிற மிடவலின்ற ஒரு பகுதியில தான் இருக்குது. இந்த கோவில் எவ்வளவு பழசுனா இதை கட்டி 1400 வருஷமாச்சா. இந்த கோவிலோட வடிவமே மேல இருந்து பாக்குறதுக்கு வட்ட வடிவத்துல இருக்குமா. இந்த கோவில்ல 64 அறைகளும் இருக்குது. அந்த 64 அறைகள்லயும் ஒரு பெண் தெய்வம் இருக்குமா. இந்த கோவில் வந்து கடவுளை கும்பிடுறதுக்காக இல்ல, இந்த பிளாக் மேஜிக் ஜோதிடத்தை நம்புவாங்கல்ல, அவங்க அதை கத்துக்கிறதுக்காக ஒரு யூனிவர்சிட்டியா இதை இப்போ வச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு சிறப்பு என்னதுன்னா டெல்லியில இருக்கிற பழைய நாடாளுமன்றத்தை இந்த கோவிலை இன்ஸ்பயரா வச்சுதான் கட்டியிருக்காங்க. 8வது இடத்துல நம்ம பார்க்க போற கோவில் தான் யாந்தி உமா மகேஸ்வரா டெம்பிள். இந்த கோவில் வந்து ஆந்திர பிரதேசத்துல இருக்கிற கண்ணூல்ன்ற ஒரு பகுதியில தான் இருக்குது. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 1500 வருஷம் பழமையானதான். இந்த கோவில்ல இருக்கிற நந்தி சிலை வந்து வருஷத்துக்கு வருஷம் உயருது அப்படின்னு சொல்றாங்க. இது சும்மா கட்டுக்கதையால சொல்லல, தொல்லியல் துறையை இதை உறுதிப்படுத்திருக்காங்க. பாறைக்குள்ள இருக்கிற சில ரசாயன மாற்றத்தினால இது வருஷம் வருஷம் பெருசாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி இந்த காலத்துல நந்தியை சுத்தி வர்றதுக்காக பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ அவங்களால இதை பண்ண முடியலையா. ஏன்னு கேட்டா இந்த நந்தி பெருசாக்கி அந்த வழியவே அடைச்சிருச்சான். இந்த நந்தி சிலை வந்து நம்ம உலகம் அழியிறப்போ இது உயரத்திலிருந்து நம்ம பூமியை காப்பாத்தும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. 7வது இடத்துல நம்ம பார்க்க போற கோவில் தான் குவேஸ்வர் கோவில். இந்த கோவில் வந்து மகாராஷ்டிரால இருக்கிற கித்ராபூர்னு சொல்ற ஒரு ஊர்ல தான் இருக்குது. இந்த கோவில் வந்து 1600 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல எங்க ஒரு சிவன் கோயில் இருந்தாலும் முன்னாடி ஒரு நந்தி சிலை இருக்கும், எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த கோவில்ல நந்தி சிலைன்னு ஒண்ணு கிடையாது. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா தச்சன் யாகத்துல சிவபாரதியின் மகள் சதியை இழந்த சிவன் வந்து ரொம்பவே கோபமானாரா. அதனால இந்த கோவில்ல வந்து அப்படியே உட்காந்துட்டாரா. விஷ்ணுவும் சிவனை சமாதானப்படுத்துறதுக்காக வந்தபோது அவரையும் உள்ள விடாம அவரோட நந்தியையும் உள்ள விடலையா. அதனாலதான் இந்த கோவில்ல நந்தி சிலையே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் இருக்கிற ஊர்ல இருந்து பக்கத்து ஊர்ல ஒரு தனியான நந்தி சிலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு மேற்கூரை கிடையாதான். கரெக்டா பௌர்ணமி அப்ப நிலா வெளிச்சத்துல அந்த சிவலிங்கம் மின்ற மாதிரி இதை வடிவமைச்சு கட்டியிருக்காங்க. ஆறாவது இடத்துல நம்ம பார்க்க போறது படேஸ்வர் கோவில். இது வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கிற மொரேனான்ற பகுதியில தான் இருக்குது. இந்த கோவிலோட வயசு வந்து 800ல இருந்து 1000 இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு கோவில் மட்டும் இல்ல, பல நூறு கோவில்கள் இருந்தது. ஒரு நிலநடுக்கத்துல இங்க இருந்த 200 கோவில்களும் இடிஞ்சு தனித்தனி கற்களாகவும் சிதறி வந்துச்சு. அதை சரி பண்றதுக்காக இதை தெரிஞ்ச தொல்லியல் துறையும் அந்த இடத்துக்கு கிளம்பி போனா அந்த இடத்துல சாம்பல் கொள்ளைக்காரர்களோட ராஜ்யமே நடந்துகிட்டு இருந்ததா சொல்றாங்க. நிர்பய் சிங்னு சொல்ற கொள்ளையர்கள் தான் இந்த கோயில்ல தங்கி எதையும் டேமேஜ் பண்ணாம இருந்துகிட்டு இருந்தாங்களாம். அவங்களும் ஏதோ வந்தவங்களுக்கு தொல்லை பண்ணாம தொல்லியல் துறைக்கு உதவி தான் பண்ணாங்களாம் இந்த கோவிலை சரி பண்றதுக்காக. அப்ப என்னதான் அந்த கோவிலை மறுபடியும் சரி பண்ணாலும் அங்க மக்கள் யாருமே போலையா. ஏன்னா கொள்ளையர்கள் தான் இருக்கிறாங்களே, அங்க போனா நமக்கு ஏதாவது ஆபத்துன்ட்டு அந்த கோவிலை எதுவும் பண்ணாம அப்படியே விட்டுட்டாங்களாம். அஞ்சாவது இடத்துல நம்ம பார்க்க போற கோவில் தான் மாஸ்ரூர் குகை கோவில். இது வந்து ஹிமாச்சல் பிரதேசத்துல இருக்கிற காங்கிரான்ற ஒரு ஊர்ல தான் இருக்குதா. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. பாண்டவர்கள் வனவாசத்துல இருக்கும்போது இந்த கோவிலை கட்டினதா சொல்றாங்க. இந்த கோவில்ல இருந்து சொர்க்கத்துக்கு நேரடியா போகிறதுக்கு ஒரு படியையும் கட்ட நினைச்சாங்களா. அப்புறம் ஏன் அவங்க முழுசா கட்டாம போனாங்க அப்படின்னு கேட்டதுக்கு விடியறதுக்குள்ள அவங்க கட்டணும்னு நினைச்சாங்களா. ஆனா இந்திரன் வந்து இது நடக்க கூடாது அப்படின்னு விடியறதுக்கு முன்னாடியே சேவலை கூவ வச்சுட்டாராம். அதனால பாண்டவர்களும் விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேலையை பாதியிலே நிறுத்திட்டு போயிட்டாங்களா. அந்த கோவில்ல இருக்கிற குளத்தோட தண்ணி வெளிச்சத்துல பார்த்தா அவ்வளோ அழகா மினுமினுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது இடத்துல நம்ம பார்க்க போற கோவில் தான் வெட்டுவான் கோவில். எது வெட்டுவான் கோவிலா, என்னடா இவ்வளவு வீரமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இருக்கிற இடமும் அப்பேற்பட்ட இடம். அதுதான் நம்ம தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கழுகு மலையில தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட வயசு வந்து கிட்டத்தட்ட 800 வயசு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்திலேயே மேலிருந்து கீழ் நோக்கி மலையை குடைஞ்சு கட்டப்பட்ட கோவில்களும் அவ்வளவா இல்ல. அதுல இந்த கோவிலும் ஒண்ணு. இந்த கோவிலோட மேற்கூரையை தொங்கிக்கிட்டு தான் கீழே வருவாங்களாம். இந்த கோவில் கட்டுறப்போ ஒரு சின்ன தப்பு நடந்திருந்தாலும் மொத்த மலையும் வேஸ்ட் ஆகிருக்குமா. அவ்வளவு துல்லியமா இந்த கோவிலையும் கட்டி முடிச்சிருக்காங்க. ஆமா சரி ஓகே, இதுக்கு எதுக்கு வெட்டுவான் கோவில்னு பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கோவிலை தந்தையும் மகனும் தான் உருவாக்கியிருக்காங்களா. அப்ப அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் போட்டி ஏற்பட்டுச்சான். நீங்க முதல்ல உங்க வேலையை முடிக்கிறீங்களா இல்ல நான் முதல்ல வேலையை முடிக்கிறேனா அப்படின்னு. அப்ப அந்த போட்டியில மகன் தான் சீக்கிரமா வேலையை முடிச்சானா. அப்ப இதுல பொறாமப்பட்ட அந்த தந்தையும் கையில வச்சுக்கிட்டு இருக்கிற உளிய அந்த மகன் மேல எரிஞ்சதுனால அந்த மகனும் பரிதாபமா இறந்து போனானா. அதனாலதான் இந்த கோவிலுக்கும் வெட்டுவான் கோவில் அப்படின்னு பேர் வச்சதா சொல்றாங்க.
மூணாவது இடத்துல நம்ம பார்க்க போற கோவில் தான் கிரட்டு கோவில்கள். இந்த கோவில் வந்து ராஜஸ்தான்ல இருக்கிற பார்மர்னு சொல்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த கோவில் எவ்வளவு பழமையானது அப்படின்னு கேட்டீங்கன்னா 1100 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு பின்னாடி சில மர்ம கதைகளும் இருக்குது. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முனிவர் தன்னோட சீடர்களை இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்துட்டு அந்த முனிவர் வேற ஊருக்கு போனாராம். அப்ப அந்த ஊர்ல ஒரு நோயும் பரவ ஆரம்பிச்சுதான். அந்த சீடர்களை அந்த ஊர் மக்கள் யாரும் கண்டுக்க கூட இல்லையா. அப்போ ஒரு கூலி வேலை செய்யற வீட்டு பெண்மணி மட்டும் அந்த சீடர்களுக்கு உதவி பண்ணாங்களா. அப்ப அந்த போன முனிவரும் இப்ப திரும்பி வராரு. வந்து பார்த்து அவர் பயங்கர கோபமாகிட்டாரு. ஏன்டா உங்களுக்கு எல்லாம் மனிதாபிமானமே இல்லையா அப்படின்னு, இந்த ஊர்ல வாழ மக்களுக்கு தகுதியே இல்ல அப்படின்னு எல்லாரையுமே கல்லா மாத்திட்டாராம். அப்ப அந்த உதவி செஞ்ச பெண்மணிக்கு நீ ஒருத்திக்கு மட்டும்தான் உயிர் வாழ தகுதி இருக்கு, மரியாதையா இந்த ஊரை விட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வெளியே அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா அந்த பெண்மணியும் ஊரை விட்டு போய்கிட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்ததுனால அவங்களும் கல்லா மாறிட்டாங்களாம். ஆனா இப்பவும் அந்த ஊரை சுத்தி இருக்கிற மக்கள்லாம் ராத்திரி நேரத்துல அந்த இடத்துக்கு போக பயப்படுவாங்களாம், போனா நம்மளும் கல்லா மாறிடுவோமோ அப்படின்னு. இப்ப ரெண்டாவது இடத்துல நம்ம பார்க்க போற கோவில் தான் முண்டேஸ்வரி தேவி கோவில். இது வந்து பீகார்ல இருக்கிற கைமூர் மாவட்டத்துல தான் இருக்குது. இந்த கோவில் வந்து சுமார் 1900 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல பலி கொடுக்கும் முறை இருக்குது. ஆனா உயிர் போகாத பலியா இருக்கும். என்னப்ப சொல்ற, ஒன்னும் புரியலையே, உயிர் போகாத பலினா எப்படிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா பலி கொடுக்கறதுனா என்னது, ஒரு மிருகத்தை புடிச்சு வெட்டி சாவடிப்பாங்க அதானே. ஐ மீன் அவங்க நம்புற இறைவனுக்கு பலி கொடுப்பாங்க, கரெக்டா? ஆனா இந்த கோவில்ல பலி கொடுக்கிற ஆட்டை கூட்டிட்டு வந்துட்டு அம்மன் முன்னாடி நிறுத்திட்டு அது மேல ஒரு மந்திரிக்கப்பட்ட அரிசியை போடுவாங்களா. அந்த ஆடுமே அந்த அரிசி பட்டதும் மயங்கி கீழே விழுந்துரும். ஆனா சாகாது, உயிரோட தான் இருக்குமா. அப்ப பூஜை முடிஞ்சதும் திரும்பவும் அந்த ஆடு மேல அரிசி போடுவாங்களா. இந்த முறை அந்த ஆடு வந்து எந்திரிச்சிருமா. அது எப்பவும் போலயே தூங்கி எந்திரிக்கிற மாதிரி எந்திரிச்சு அது வாட்டில நடந்து போயிடுமா. இதுதான் ரத்தம் சிந்தாத பலி அப்படின்னு சொல்றாங்க. ரிசர்ச் பண்றவங்களுக்கே தெரியல அது எப்படி அரிசி போட்டா ஆடு தூங்குது அப்படின்னு. இப்போ முதல் இடத்துல நம்ம பார்க்க போற கோவில் தான் உனக்கொடி. இந்த கோவில் வந்து பங்களாதேஷ் பக்கத்துல இருக்கிற திரிபுரால தான் இருக்குது. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 1600 வருஷத்துக்கும் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட வித்தியாசமான கதை என்னதுன்னா, சிவபெருமான் 1 கோடி தேவர்களோட காட்சி யாத்திரைக்கு போயிட்டு இருந்தாராம். அப்போ போகிற வழியில இந்த இடத்துல இரவு தங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவபெருமான் எல்லார்கிட்டயும் நீங்க விடியறதுக்குள்ள எந்திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தூங்கினாராம். ஆனா விடியற் காலையில சிவபெருமானை தவிர அங்க யாரும் எந்திரிக்கல அப்படின்னு இதுல கோபப்பட்ட சிவனும் நீங்க எல்லாரும் இங்கேயே கல்லா மாறிடுங்க அப்படின்னு சாபமிட்டாரா. அந்த இடத்துல மொத்தம் 99,99,999 சிலைகள் இருக்குமா, ஒரு சிலையை தவிர. அதனாலதான் 1 கோடிக்கு 1 கம்மியா இருக்கு அப்படின்னு உனக்கொடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள எந்த நவீன கருவிகளும் இல்லாத காலகட்டத்துல எப்படி இவ்வளவு பெரிய பாறைகளை செதுக்கி இருப்பாங்க அப்படின்ட்டு தான் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துகிட்டு இருக்கான். சோ அவ்வளவுதான் இன்னைக்கான வீடியோ. என்னப்பா தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான கோவில் இருக்கு, அதுல ஒன்னதான் நீ சொல்லியிருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எந்த கோவிலெல்லாம் சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல இருக்கிற பழமையான கோவில்களை கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஆனா இப்ப நான் சொல்ல போற கோவில் இப்ப நம்ம பார்த்த 10 கோவிலுக்கும் பக்கத்துல கூட வராது. ஏன்னா அதை விட பல மர்மங்களும் அதிசயங்களும் கொண்ட கோவில் அதுதான் நம்ம ராஜராஜன் சோழன் கட்டின தஞ்சை பெருவுடையார் கோவில். நீங்க அந்த கோவிலுக்கு போயிருக்கீங்களா? போகும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. அடுத்த ஒரு வீடியோல இன்னும் ஒரு நல்ல டாபிக்ல பார்க்கலாம். So have a great day.